இதோட பிறந்த நாள் வந்து அடுத்த வாரம் வருது ஃப்ரெண்ட்ஸ். அது முடிஞ்சதுக்கப்புறம் எப்போனாலும் எங்களுக்கு வந்து சந்தோஷம். ஏன்னா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. கடைசியாக போட்ட 4 வீடியோ நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்களா. டெலிவரி டேட்டு எப்போ எப்போன்னு கேட்டுட்ருக்காங்க. நீயே சொல்லு.
செப்டம்பர் 7.
அது இது அதை மட்டும் பேர் சொல்லு.
எனக்கு தெரியாது, எனக்கு ஏதோ செய்யுது செய்யணும்னு தோணுச்சு செய்கிறேன்.
என்னதே
இந்த பேர்லாம் தெரியாது.
ஆனால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மைதா மாவு அப்புறம் வந்துட்டு தேங்காய் வெல்லம் இதெல்லாம் நல்லா கரைச்சி அப்படியே தோசை மாதிரி ஊற்றுனோம்னா ஒரு ஆடை மாதிரி வரும். இந்த இனிப்பு ஆடை ஆடை இல்லை, அது என்ன சுழியம் மாதிரி ஒரு டேஸ்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆடையா?
அதை தான் இப்போ செஞ்சிட்ருக்குங்க பாருங்க. ஃபுல்லாக நாட்டு சர்க்கரை. நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு வந்து 2 நாள் தான் ஆகுது. ஆனால் மேடம் வந்துட்டு வந்த அன்னைக்கே என்னமோ புத்துணர்ச்சியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இருங்க, இப்போயும் வந்துட்டு நேரத்தோட குளிச்சுட்டு இங்கே இருங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் அதை கடைசியாக சுட்டவனையும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்துட்டு நேற்று நிறையா பேர் கமெண்ட்ஸ் வந்து நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுக்கான ஆன்சரை வந்துட்டு உங்கள்கிட்ட இப்போ நாங்கள் வந்து ஷேர் பண்ண போகிறோம். எங்கே ஹாஸ்பிட்டலு, எந்த ஊர், எல்லாம் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச நிறையா கமெண்ட்டை ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ இருந்தாலும் இதுக்கு வந்து ஆன்சர் இப்போ பண்ணுறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நிறையா பேர் வந்து இப்போ நம்ம சேனலில் நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் மெயினாக என்ன கமெண்ட்ஸ் அதிகமாக வந்துருந்துச்சு?
நீங்கள் என்ன ஊரா?
நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்துட்டு திருப்பூரில் தான் இருக்கோம். அதே மாதிரி இன்னொரு கமெண்ட்டும் வந்து ரொம்ப அதிகமாக வந்துருந்துச்சு. அது என்னது?
எந்த ஹாஸ்பிட்டல்?
எந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான்
பிரெஞ்சுபாளையம் பெரிய ஜிஹெச்.
திருப்பூர் பெரிய ஜிஹெச்சில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம். அங்கே தான் இப்போ நாங்கள் டெலிவரி பார்க்க போகிறோம். முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துக்கிட்ட ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு. அங்கே தான் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அங்கேயும் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வீட்டில் ஜிஹெச்லாம் பார்த்துட்டு இருந்தோமா. அப்புறம் வந்துட்டு இங்கே சின்ன ஜிஹெச்சில் வந்து எழுதி கொடுத்துட்டாங்க, நீங்கள் வந்துட்டு அங்கே போய் பார்த்துக்கோங்க டெலிவரி அப்படின்ட்டு. இப்போ வந்துட்டு நாங்கள் திருப்பூர் பெரிய ஜிஹெச்சில் தான் ஃப்ரெண்ட்ஸ் டெலிவரி பார்க்க போகிறோம். அது கேட்டிருந்தீங்களா? அடுத்தது வந்துட்டு இன்னும் அவங்களுக்கு நிறையா பேர் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் வந்து நிறையா ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் மெயினாக 2 கமெண்ட் வந்துருச்சு. அது என்ன? சும்மா அப்படியே சும்மா ஒரு இதான் சொல்லு.
தெரியல எதுன்னு. நாங்களும் ஒரு மாசமா பெட் ரெஸ்ட் எடுத்தோம் ஒன்று. அப்புறம் இன்னொன்று வந்து நாங்களும் இதுமாரி அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிட்டு வருவோம்.
நிறையா பேர் வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி கூட நடக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 வாரமாக இருக்கும், 5 நாளாக இருக்கும், 6 நாளாக இருக்கும்னாங்க. நாங்கள் என்னமோ போனோன்னையும் எங்கள் அக்காட்டுக்கு எப்படியோ போக சொல்லிட்டாங்க. எப்படியோ வழி வந்ததுக்கப்புறம் வாங்கன்ட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணியாச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா வீடியோஸ் வரும். ஏன்னா வந்துட்டு டேட்டு பக்கம் நெருங்கிக்கிட்டே இருக்கான். எப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்ப்போன்னே தெரில.
டேட் எப்போ எப்போன்னு கேட்பாங்களா?
டேட்டு, ஆமாம், இன்னொன்று மெயினான விஷயம், டெலிவரி டேட்டு எப்போ எப்போன்னு கேட்டுட்ருக்காங்க. நீயே சொல்லு.
செப்டம்பர் 7.
செப்டம்பர் 7 கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செப்டம்பர் 7. நிறையா பேர் வந்து டெலிவரி டேட்டு எப்போ எப்போன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. செப்டம்பர் 7 தான். யாரும் கன்ஃபியூஷன்லாம் ஆக வேணாம். அதுக்கு முன்னாடி வழி வந்தால் நாங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருவோம்.
நான் கொடுத்துருக்க டேட் அப்போ தான்.
கொடுத்துருக்க டேட் வந்து அப்போ தான். நாங்கள் வந்துட்டு எப்போன்னு நினச்சோம், இதோட பிறந்த நாள் வந்து அடுத்த வாரம் வருது ஃப்ரெண்ட்ஸ். அது முடிஞ்சதுக்கப்புறம் எப்போ ஆனாலும் எங்களுக்கு வந்து சந்தோஷம். ஏன்னா வந்துட்டு பிறந்த நாள் அதுமா வீட்டில் கொண்டாடலாம்ல, அதனால் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். பிறந்த நாள் எப்போன்றது வரப்போகிற வீடியோவில் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இன்னும் நிறையா வீடியோஸ் வரும். எல்லாம் இன்னும் எத்தனை நாள் இருக்குது கரெக்டாக? ஒரு 10 நாள் கூட இல்லையாட்டுக்கு.
6-7 நாள் இருக்கும்.
6-7 நாள் அவ்வளோதான். கரெக்டாக இன்னும் ஒரு வாரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. எப்போ கூட்டிகிட்டு போக போகிறோன்னு தெரில. எங்களுக்கு பிறந்த நாள் முடிஞ்சு கூப்பிட்டு போனால் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்துட்டு
உனக்கு சந்தோஷம்.
அப்புறம் உனக்கு?
எனக்கு பிறந்த நாள் அன்னைக்கே கூட்டிகிட்டு போனாலும் சந்தோஷம் தான்.
ஐயோ, பிறந்த நாள் அன்னைக்கு பிறந்தா ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் பிறந்த நாள் கொண்டாடலான்ட்டு இவங்க நினைக்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் எங்கள் பிறந்த நாள் கொண்டாடினதுக்கப்புறம் வழி வந்தால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ அப்படி இப்படின்னு நெருங்கி வந்தாச்சு பக்கம். எல்லாம் வந்துட்டு கடவுளை வேண்டிக்கோங்க நல்லபடியாக டெலிவரி ஆகணும்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. கடைசியாக போட்ட 4 வீடியோ நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்களே, அதே மாதிரி எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், பாய்.